Hello friends, welcome to GILLY KRISH. இந்த ஆண்டு கலை திருவிழாவில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு. 3 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற பல போட்டிகளில் மெல்லிசை தனிப்பாடல் போட்டியும் ஒன்று. தனிப்பாடலுக்காக நான் ஒரு பாட்டு எழுதி அதை தங்கங்களே நாளை தலைவர்களே இந்த மெட்டில் பாட முயற்சி செஞ்சுருக்கேன். ராகமும் வாய்ஸும் ரொம்ப நல்லா இல்லாட்டியும் சுமாராக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் நல்ல ராகமாக பாடி ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுத்து வெற்றி வாய்ப்பை அள்ளி செல்லுங்க. வாங்க பாட்டுக்கு போகலாம். தங்கங்களே நாளை தலைவர்களே, நம் நீரும் காற்றும் கண்கள் மாணவர்களே மாணவ செல்வங்களே, நம் சூழல் காப்போம் நாமே. தங்கங்களே நாளை தலைவர்களே, நம் நீரும் காற்றும் கண்கள் மாணவர்களே மாணவ செல்வங்களே, நம் சூழல் காப்போம் நாமே. நம் தாத்தா பாட்டி பெரியோர் மூத்தோர் பாதுகாத்த சூழல்தான் இப்போ நம்மக்கிட்ட சிக்கிக்கிட்டு விக்கிக்கிட்டு விக்கிக்கிட்டு அழுவதை பாருங்கள். நம் தாத்தா பாட்டி பெரியோர் மூத்தோர் பாதுகாத்த சூழல்தான் இப்போ நம்மக்கிட்ட சிக்கிக்கிட்டு விக்கிக்கிட்டு விக்கிக்கிட்டு அழுவதை பாருங்கள். ஏரி குளம் தூர்வார் என்றார் மூத்தோர், நீர்நிலை காத்திடுங்கள். நிலத்தை மலடாய் மாற்றும் நெகிழியை தவிர்த்தே வாழ்ந்திடுங்கள். ஏரி குளம் தூர்வார் என்றார் மூத்தோர், நீர்நிலை காத்திடுங்கள். நிலத்தை மலடாய் மாற்றும் நெகிழியை தவிர்த்தே வாழ்ந்திடுங்கள். யாரும் நெகிழிப்பை கொடுத்தாலும் நீங்கள் வாங்காமல் இருந்திடுங்கள். துணிப்பை ஒன்றைத்தான் நீங்கள் தூக்கிச் சென்றிடுங்கள். யாரும் நெகிழிப்பை கொடுத்தாலும் நீங்கள் வாங்காமல் இருந்திடுங்கள். துணிப்பை ஒன்றைத்தான் நீங்கள் தூக்கிச் சென்றிடுங்கள். நிலத்தை நாம் காப்பதில் நன்மையே நமக்கெல்லாம். தங்கங்களே நாளை தலைவர்களே, நம் நீரும் காற்றும் கண்கள் மாணவர்களே மாணவ செல்வங்களே, நம் சூழல் காப்போம் நாமே. நம் தாத்தா பாட்டி பெரியோர் மூத்தோர் பாதுகாத்த சூழல்தான் இப்போ நம்மக்கிட்ட சிக்கிக்கிட்டு விக்கிக்கிட்டு விக்கிக்கிட்டு அழுவதை பாருங்கள். தூய காற்றை விலைக்கு வாங்கும் நிலைமை வேண்டாமே.
குப்பை எரிப்பதால் கிடைக்கும் தீமை உணர்ந்திடுவோம் நாமே. தூய காற்றை விலைக்கு வாங்கும் நிலைமை வேண்டாமே. குப்பை எரிப்பதால் கிடைக்கும் தீமை உணர்ந்திடுவோம் நாமே. என்றும் பூமி அன்னையை நாமே காத்திட வேண்டுமே. சூழலை காப்பதில் நமக்குத்தான் நன்மையே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் நீரும் காற்றும் கண்கள். மாணவர்களே, மாணவ செல்வங்களே, நம் சூழல் காப்போம் நாமே. நம் தாத்தா பாட்டி பெரியோர் மூத்தோர் பாதுகாத்த சூழல்தான். அந்த சூழலை காக்க நாமும் உயிரை கொடுப்பது சரியேதான். நன்றி, வணக்கம்.